Murasu T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக நேத்ரனுடைய இழப்பை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் சீரியல் மற்றும் திரைப்படம் என பலவற்றில் நடித்து வந்த நடிகர் nethran புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதற்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவரது மறைவு பலரையும் சோகத்தை ஆழ்த்தி இருக்கும் நிலையில் நடிகை ரூபஸ்ரீ நேத்ரனுக்கு சாகிற வயசா என கண் கலங்கி பேசியுள்ளார். மருதாணி சீரியலில் அறிமுகமாகி நடிகரானவர் தான் yuvanraj nethran. அந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்து பிரபலமானவரும் கூட. தன்னுடன் சீரியலில் நடித்த தீபாவை காதலித்து திருமணமும் கூட செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கும் அபிநயா, அஞ்சனா என இரண்டு மகள்களும் இருக்கின்றார்கள். திருமணத்திற்கு பின்பு நடிக்காமல் குடும்பத்தை கவனித்துக் கொண்ட தீபா குழந்தைகள் வளர்ந்த பின்னர் மீண்டும் சீரியலில் என்ட்ரி கொடுத்து தீபா சிங்கப்பெண்ணே, முத்தழகு உள்ளிட்ட தொடர்களிலும் நடித்து வருகின்றார். நேத்ரனுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்தான் கேன்சர் இருப்பதை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இருப்பினும் அவரது கல்லீரல் பாதிக்கப்பட்டதால் அவருக்கு தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் கடந்த வாரம் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். அவரது மறைவு சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்களிடையே பெரும் சோகத்தை கூட ஏற்படுத்தியுள்ள ஒரு விடயமாக காணப்படுகின்றது. nethran குறித்து அவர்களின் மறைவை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர், எல்லார்கிட்டையுமே ரொம்ப நல்லா பேசுவாரு, நல்லா பாடுவாரு, நல்லா டான்ஸ் கூட ஆடுவாரு. செட்டில் நாங்க அவரை டான்ஸ் ஆட சொல்லுவோம், பாப்போம். ஒரு வாட்டி ரஞ்சிதம் செட்ல திடீர்னு நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு அவருக்கு சுடுதண்ணி எல்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொன்னோம். ஆனா அவர் இது கேஸ் ப்ராப்ளம் தான் நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகுதான் அது கேன்சர்ன்றே அவருக்கு தெரிய வந்திருக்கு. ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு தான் இருந்தாரு. ஒரு முறை வீடியோ கால்ல கூட அவர்கிட்ட பேசினோம். ஆள் அடையாளமே தெரியாம மாறிட்டாரு. அப்ப கூட வலி வலின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு. ஆனா திடீர்னு இப்படி ஆகும்னு சொல்லி யாருமே நினைச்சும் பார்க்கல. ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க தான். இப்பதான் வளர்ந்து கொண்டும் வராங்க. இன்னும் அவங்க சாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும்னு நிறைய விஷயம் இருக்குது. அதுவும் நேத்ரனுக்கு சாகுற வயசே கிடையாது இது. அதை விட கொடுமை தீபா இந்த நிலைமையில எங்களால பார்க்கவே முடியாம இருக்கு. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இது கொடுமையான சாவு சார். யாரால இருந்தாலுமே தயவு செய்து உங்களுடைய உடம்ப கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கன்னு நடிகை ரூபஸ்ரீ கண் கலங்கி அந்த பேட்டியில பேசியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மறைந்த சீரியல் நடிகர் நேத்ரனுடைய மகள் அபிநயா எமோஷனலா ஒரு பதிவு கூறியிருக்கிறாங்க. அவருடைய இந்த பதிவுக்கு ரசிகர்கள் பலரும் தொடர்ந்து ஆறுதலையும் கூட தெரிவிச்சு வராங்க. தமிழ் சின்ன திரையில கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக பரிச்சயமான இருக்கிற இந்த முகம் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி, பொன்னி என்ற சீரியல்களிலும் கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே சீரியலிலும் கூட நடித்து வந்தார். ஆனா திடீரென எல்லா தொடர்ல இருந்துமே அவரை காணல. காரணம் கடந்த ஆறு மாத காலமாவே புற்றுநோயால பாதிக்கப்பட்டு போராடி வந்ததாலதான். ஆனா சிகிச்சை பலனின்றியும் உயிரிழந்துள்ளார். இதனுடைய தொடர்ச்சியில nethran இறப்பிற்கு பிறகு அவருடைய மகள் அபிநயா ஒரு பதிவும் கூட பதிவிட்டுள்ளார். அதில் உங்களை ஒரு ஹீரோவாக பார்க்க உலகம் தவறிவிட்டது, ஆனால் நீங்கள் எப்போதும் எங்களுக்கு பிடித்த ஒரே ஹீரோவாக இருந்தீர்கள் அப்பா. உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியாமல் போனது உங்கள் தவறல்ல, நாங்கள் அதை செய்வோம் என்று தன்னம்பிக்கையோடு போஸ்ட் போட்டிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து ரசிகர்களும் கூட அவருக்கு ஆறுதலையும் சொல்லி தொடர்ந்து கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.